இது வரைக்கும் நம்ம பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பார்ந்த பசுமை பூமி வாடிக்கையாளர்களுக்கு இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பசுமை பூமியினுடைய வீட்டுக்கு வீடு திட்டத்தில் லேபு டு ஃபீல்டு, அதாவது ஆராய்ச்சிகளுடைய முடிவுகள், ஆராய்ச்சி நிலையங்களில் இருக்கிற முடிவுகளை அதை வந்து ஃபீல்டு லெவலில் கொண்டு வந்து அந்தந்த மண்ணுக்கு ஏற்றவாறு அந்தந்த நீர்வளம், மண் வளம், அந்த கிளைமேட்டு, அதாவது ஈக்காலஜிக்கல் ஃபேக்டர்னு சொல்கிற அதை கிளைமேட்டுக்கு ஏற்றவாறு பசுமை பூமி வந்து இன்னைக்கு அந்த வீட்டுக்கு வீடு திட்டத்தில் தென்னங்கன்றுகளை எப்படி நடுறது, பராமரிக்கிறது, பூச்சி நோய் கட்டுப்பாடு, இதை எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தேன்னு சொன்னால் சிவகங்கை மாவட்டத்தில் வந்து நம்முடைய இது கானாடு காத்தான் சொல்கிற ஊர் பக்கத்தில் கொத்தமங்கலம் சொல்லிட்டு ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். இந்த இடத்தினுடைய உரிமையாளரை பார்த்தேன்னு சொன்னால் உயர்திரு மிஸ்டர் பாலசுப்ரமணியன் அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. அவருடைய மச்சான்னு சொல்லுவாங்க, கோ பிரதர் மிஸ்டர் சார், உங்கள் பேர் கல்யாண சுந்தரம். இவங்க அவங்களுடைய அம்மா. மற்றும் இப்போ இவங்க எல்லாம் பார்த்தேன்னு சொன்னால் இந்த இது ஏரியாவில் ஏறக்குறைய லட்சக்கணக்கான தென்னங்கன்றுகளை, இதை பாருங்கள், ஒவ்வொரு பேரும் லட்சக்கணக்கான தென்னங்கன்றுகளை இவங்க விவசாயிகளுக்கு போட்டு கொடுத்து தொழில்நுட்பத்தோடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது உங்களுக்கு தெரியும், இடைவெளி, ரெண்டாவது நேர் போடுறது, கிராஸ் போடுறது, எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்த வந்து இப்போ டிசைன் பண்ணுறது சாரு தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த பசுமை பூமி வாடிக்கையாளர்களை பார்த்தேன், இந்த மண்ணை பார்த்தேன்னு சொன்னால் நான் முதலே சொன்ன மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து ரெட் சாயில். இங்கே பாருங்க, மண் வந்து எவ்வளோ செவ செவன்னு இருக்குன்னு பாருங்க. இது ஒரு அற்புதமான மண். இதை மாதிரிப்பட்ட மண் நம்ம தென்னைக்கு கிடைக்கிறதுக்கு மிக மிக கொடுத்து வச்சிருக்கலாம். பட் இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னால், இந்த ஏரியா வந்து உஷ்ணமான ஏரியா. கிளைமேட்டுன்னு சொன்னால் வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக அடிக்கிற ஏரியா. சுற்றி வந்து ஆர்எஸ்பதி இருக்கு பாருங்க. இந்த ஆர்எஸ்பதி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான செடி. அதாவது இன்னைக்கு கொரோனா எப்படி மனிதர்களை வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி இந்த ஆரஸ்பதி என்ன செய்யும்னு சொன்னா பக்கத்துல எந்த செடியும் வளர விடாது. அது மட்டும் பக்கத்துல எவ்வளவு கிலோமீட்டர் மேல ஈரப்பதம் இருந்தாலும் அந்த ஈரப்பதத்தை மட்டும் உறிஞ்சிக்கிட்டு அது தண்ணி பாக்காட்டு கூட பச்சை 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 பச்சைன்னு எவ்வளோ அருமையா வந்துகிட்டு இருக்கான். அது என்ன செய்யும் சொன்னா பக்கத்துல எந்த செடியும் வளர விடாது, அதை மட்டும்தான் வளரும். ஆனா இது வந்து விவசாய பெருமக்களுக்கு ஒரு லாபகரமான பயிர்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அதுக்கு நீர் கொடுக்க வேண்டியதில்லை, பராமரிப்பு இல்லை, குப்பை வைக்க வேண்டியதில்லை.
சாணி வைக்க வேண்டிய. ஆனால் இன்னைக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூர கொரோனா மாதிரி. தயவு செய்து விவசாய பெருமக்களை, இன்னைக்கு நம்முடைய மழை பெய்ய வேண்டிய இடத்துல மழை பெய்யறதில்லை, உங்களுக்கு தெரியும். அதுக்கு என்ன காரணம் சொன்னால் இந்த கருவ மரம் ஒன்று, அதே மாதிரி இந்த ஆர்எஸ்பதி, இந்த ரெண்டுமே வந்து தயவு செய்து விவசாய பெருமக்களை, நீங்கள் வருமானம் கிடைக்கிறதுக்காக அதை நீங்கள் போடுறீங்க. ஆனால் மழை பெய்ய வேண்டிய இடத்துல மழை பெய்யாது. உங்களால் மற்றவங்க பாதிக்கப்படுறாங்க, சமுதாயம் பாதிக்கப்படுது, அது இல்லாமல் உலகம் பாதிக்கப்படுது. இன்னும் உங்களுக்கு தெரியும், புவி வந்து வெப்பமயமாதுன்னு சொல்கிறோம், குளோபல் வார்மிங். அது ஏன் வருதுன்னு சொன்னால் கார்பன் டை ஆக்சைடை நிறைய ரிலீஸ் பண்ணி விடுறது தான் காரணம். இந்த ஆர்எஸ்பதி என்ன செய்ய சொன்னால் நிறைய கார்பன் டை ஆக்சைடை ரிலீஸ் பண்ணுறதுனால பூமி வெப்பமடைஞ்சு மழை நிச்சயமாக பெய்யாது. அதனால் தயவு செய்து இதை குறைச்சிக்கிட்டு இதை மாதிரி இந்த பாருங்க, இவ்வளோ ஒரு பெரிய ஒரு புண்ணியவான் அவர் நினைச்சிருந்தா கூட இதில் வந்து இதை போட்டிருக்கணும். அது என்ன ஆர்எஸ்பதியை அவர் ஒரு சமுதாய சிந்தனை, அதாவது பெத்த பிள்ளை சோறு போடாட்டும் வச்ச பிள்ளை சோறு போடும், தாகத்தை போக்குற ஒரே பயிர் தென்னங்கன்று. அந்த தென்னம் புள்ளையை அவர் நடன்னு ஆசைப்படுறதுக்கு அனைவருடைய சார்பாக ஃபர்ஸ்ட் அவர் உயர் திரு மிஸ்டர் பாலசுப்ரமணியர் அவர்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் நன்றியை கூற விரும்புகின்றேன். அதுக்கு அடுத்தபடியாக விவசாய பெருமக்களே, இப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். இப்போ மண் பரிசோதனை இவங்க பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க, இது வந்து நம்முடைய கேவிகேன்னு சொல்லிட்டு அதுல வந்து மண் பரிசோதனை இவங்க சேர்க்காங்க. பட் இதை பார்த்தேன்னு சொன்னா எனக்கு நல்லா தெரியும். நான் இந்த மண்ணை வச்சு நீங்க டெஸ்ட் பண்றத நான் வாயில வச்சு இதுல என்னென்ன சத்து இருக்குன்னு சொல்லிடுவேன். இந்த மண்ணை பொறுத்தளவு பொட்டாசு சத்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அதுல போட்டிருக்காங்க பாருங்க, இந்த சுண்ணாம்பு இது வந்து சத்து இதுல இருக்காது. அதே மாதிரி இந்த மண் நயம் பற்றி பார்த்தேன்னு சொன்னா சாயில் டெக்ஸ்சர் இது பார்த்தேன்னு சொன்னா ரெட் சாயில் வகையை சார்ந்தது. But is having some loose soil, நல்ல சாயில். ரெண்டாவது சுண்ணாம்பு கிடையாது. உப்பு நிலை வந்து நல்ல நிலைமையில இருக்கு. அதாவது உப்புன்னு சொல்றது வந்து ஈஸி. இங்க பாருங்க, 0.4 DSM வந்து இது, அதாவது எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி சொல்றது உப்பினுடைய தன்மை. அதே மாதிரி பார்த்தேன்னு சொன்னா அடுத்து வந்து கலர் அமில நிலைன்னு போட்டிருக்காங்க. அதுதான் வந்து நம்முடைய பிஹெச்ன்னு சொல்றது கார அமிலத்தன்மை. இது வந்து 7.1 போட்டிருக்காங்க. ஆனால் இது வந்து 6.5 to 7க்குள்ளதான் இருக்கு. அதே மாதிரி டிடிஎஸ்ன்னு சொல்றது, அதாவது இது ஒரு உப்பினுடைய அந்த கடினத்தன்மையை பார்க்கிறது 143 ppm சொல்றது, பார்ட்ஸ் பர் மில்லியன். அதே மாதிரி சலனிட்டி 0 ppt. இதுல வந்து உப்பின் இந்த மண்ணை பொறுத்தளவு இந்த மண் வந்து செம்மண் வகையை சார்ந்தது. உப்பு வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கு. சாயில வந்து சலனிட்டி, அதாவது ஓவர்லைன்னு சொல்றது தமிழ்ல, அது வந்து இந்த மண்ணில் வந்து நிச்சயமா இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த மண் வந்து தங்கம் விளையிற பூமி. ஆனா அதே நேரத்துல வந்து இவங்க அடுத்தபடியாக இப்ப பார்த்தேன்னு சொன்னா இதுல வந்து நான் முதலே சொன்ன மாதிரி அங்கக பொருள், அதாவது ஆர்கானிக் கார்பன் சொல்றது இது வந்து 0.31. இந்த மண்ணில் இப்படி தான் இருக்கும். நீங்கள் இந்த மண்ணில் கரிம பொருளை கூட்டுறதுக்கு இலதலை இந்த சாம்பிள் நிறைய கொடுங்க. அப்போ வந்து மண்ணினுடைய இந்த அங்கக கரிமம் வந்து ஒரு 0.13 இருக்கிற இடத்துல ஒரு 7, 8 இருந்தால் இந்த மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன ஆகும்னு சொன்னால் அப்போ தான் நுண்ணுயிர்களும் மண்புழுக்களும் நீர் பிடிப்பு, அதே மாதிரி வந்து இது அந்த காற்றோட்டம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மண்ணை பொறுத்தளவு நீங்கள் இப்போ வந்து வெட்ட முடியும், இதே காய்ச்சலில் இந்த மண்ணை நம்ம வந்து வெட்ட முடியாது. அதே மாதிரி ஈரமாக இல்லாட்டு அப்படியே ஈரமாக இருந்தாலும் ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அதே நேரத்தில் காய்ச்சல்னா மண் வச்சு வெட்டி வெட்டவே முடியாது. அப்போ நம்ம கரிம பொருளை கூட்ட கூட்ட காத்தினுடைய காத்தோட்டம், நீரோட்டம், வெள்ளோட்டம் எல்லாம் நல்லா இருக்கும். ஆகையால் வந்து கரிம பொருளை வந்து கூட்டணும். அதுக்கு தான் நீங்கள் சாம்பல் நிறைய போடுங்க. இல்லாட்டி வேர் முடிச்ச தாவரங்கள், சணப்பு, தக்கப்பூண்டு, உளுந்து, கடலை, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, கடலை, இதை மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த கரிம பொருள் கூடும். அதே மாதிரி தலைச்சத்து பார்த்தேன்னு சொன்னால் இந்த மண்ணில் தலைச்சத்து கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து நைட்ரஜன் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். மணிசத்து வந்து கம்மின்னு போட்டிருக்காங்க. ஆனால் மணிசத்து வந்து இதில் ஓரளவு இருக்கும், 11.1% இருக்குது, போதும். பொட்டாசத்து 200க்கு மேலே இருக்கும், 138 தான் இருக்கும். ஆனால் பொட்டாசத்து ரொம்ப ரொம்ப குறைவு, இந்த மண்ணில் கண்டிப்பாக குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்க, நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து அவங்க டெஸ்ட் பண்ணலை. ஆனால் நான் சொல்கிறேன், இதில் இரும்பு வந்து அதிகமாக இருக்கும், மேங்கனீஸ் கம்மியாக இருக்கும், துத்தநாகம் கம்மியாக இருக்கும், காப்பர் கம்மியாக இருக்கும், போராட் கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த இரும்பு சத்து இதில் அதிகமாக இருக்கும். இந்த இரும்பு சத்து கூடுனாலே குறைவாக உள்ளதால் பேரூட்ட சத்துக்கள் நான் முதல்ல சொன்ன நிவர்த்தி செய்ய தொழு உரம். அங்கே பாருங்க, அவங்க சொன்னதை நான் முதல்ல இதை பார்க்கலாம். இந்த பாருங்க, 5 டன் போட சொல்லியிருக்காங்க பசுந்தாள். இதான் பசுமை பூமி வந்து நீங்க லேப்ல டெஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. நடராஜன் பசுமை பூமி உங்க தோட்டத்துல வந்தாலே உங்களோட டெஸ்ட், உங்களோட ஜாதகம் பார்க்கறேன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அப்படிதானம்மா? நம்ம ஊர்ல ஜாதகம் பார்க்க, அந்த ஜாதகம் வந்து பசுமை பூமி தெளிவா சொல்லிடுவாங்க. அடுத்தபடியாக நம்ம இப்போ வந்து நீர் பரிசோதனை பார்க்குறோம். அந்த நீர் வந்து இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் பிஹெச் வந்து தண்ணி நல்லா இருக்குது, பட்டு உப்பினுடைய தன்மை 3.3ன்னு போட்டிருக்காங்க. டிடிஎஸ் வந்து 2440 ppm போட்டிருக்காங்க. ஆனால் சனநீட்டுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் பட் என்ன பொறுத்தளவு இதில் சனநீட்டுன்னு சொல்கிறது வந்து டிடிஎஸ் வந்து அவ்வளோ இருக்க வாய்ப்பு இல்லை. சனநீட்டு 3.58ன்னு போட்டிருக்காங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. 1 to 1.5 தான் இருக்கும். இதை நீங்கள் திரும்ப ஒரு செக்கப் பண்ணி கொடுங்க.
ஆமாம் சார், இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்தது.
இதில் லேபில் கூட தவறு நடக்கலாம், பட்டு நம்ம பசுமை பூமி சொல்கிறதுல நிச்சயமாக தவறு நடக்காது. வேணும்னு சொன்னால் நீங்கள் திரும்ப செக்கப் பண்ணால் இன்னொரு லேபில் கொடுங்க. கண்டிப்பாக இந்த மண்ணும் சரி இந்த தண்ணியும் சரி உங்களுக்கு எல்லாத்துக்குமே உகந்தது. ஃபர்ஸ்ட் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா என்னுடைய 25 வருட ஆராய்ச்சியில ஒரு தண்ணியை குடிச்சு என்னென்ன சத்து இருக்கு, மண்ணை எடுத்து பார்த்தாலே எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். அடுத்து வந்து இதில் என்ன பண்ணியிருக்காங்க, சல்லினிட்டி ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி ப்ராப்ளம் கிடையாது. இதை பார்த்துட்டீங்க, இதை பாருங்க. இது வந்து நம்ம கவர்மெண்ட் கொடுத்த ரிப்போர்ட்டை பசுமை பூமி என்னுடைய லிக்கிங் மெத்தடுன்னு சொல்றது, வாய் வழியாக அந்த தண்ணியை குடிச்சோ இல்லை இந்த மண்ணை எடுத்த வெயில் அதிகமாக அடிக்குது. இப்போ இதை பார்க்குறீங்க, இதில் வந்து இந்த பிஹெச் பட் இது வந்து உப்புத்தன்மை அந்த அளவுக்கு இல்லை. அதுக்கு வந்து மண் டெஸ்ட் பண்ணுற ரிப்போர்ட்டில் வாட்டர் சோர்ஸை எழுதியிருக்காங்க. அடுத்து இதில் பின்புறம் பார்க்க போறீங்க. இந்த பின்புறத்தில் என்ன எழுதியிருக்காங்கன்னு சொன்னால் நீரின் மின் கடத்தும் திறன் அதிக, ஏன்னா உப்பு அதிகமாக இருக்கனால போட்டிருக்காங்க, விவசாயத்துக்கு பயன்படுத்த இயலாதுன்னு எழுதியிருக்காங்க. நல்ல நீர் மழை நீரோட மிஸ் பண்ணி போட சொன்னா தயவு செய்து இது நான் ஏற்றுக்கிடலை. அதனால இதுல தவறு நிச்சயமா இருக்கு. இது பசுமை பூமி ஒருபோது ஏத்துக்கிடாது. எங்க ஐயா சொன்ன மாதிரி இது சமையலுக்கு மிக உகந்த இது. உப்பின் தன்மையான அந்த அளவுக்கு இல்லை. நல்ல தண்ணி நான் குடிச்சு பார்த்தேன். திரும்ப நீங்க ரீசெக்கப் பண்ணுங்க.
அது ஆரம்பத்தில் எடுத்து கொடுத்த ரிப்போர்ட்டு சார்.
இருந்தாலும் இதுல வந்து வேறுபாடு இருக்கு, நிச்சயமா இருக்கு இது.
தண்ணியிலே வேறுபாடு இருக்கு.
ஆனா இப்போ வந்து உங்களுக்கு நல்ல தண்ணி நீங்க எதுவும் போடலாம். அதாவது கடலை போடுங்க, உளுந்து போடுங்க, சோளம் போடுங்க, காய்கறி போடுங்க, மாட்டு தீவன புல்லு போடுங்க, இல்லாட்டி இதில் வந்து தென்னங்கன்றுக்குள்ள இடையில ஊடு பயிர் எலுமிச்சை போடுங்க, இதை மாதிரி எல்லாமே போடுங்க. எக்காலத்தை கொண்டு விவசாய பெருமக்களை உங்க தோட்டத்துக்குள்ள தயவு செய்து அந்த இது ஆர்எஸ் பதியை மட்டும் கொண்டு பூத்தாது. பட் நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம். இது மண்ணு வந்து தென்னைப்பட்டு இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா இந்த மண்ணுல கரையா நிறைய வரும். கரையான்னு சொன்னா அந்த கரையா நிறைய வரும் இந்த மண்ணுக்கு. நீங்க இந்த கரையானை மட்டும் வராம நம்ம பாதுகாத்தணும். வீவர்ஸ், இப்ப அடுத்து நம்ம இப்ப வந்து கதையை பேச வேண்டியதில்லை, நம்ம உண்மை நிலவரத்துக்கு போறோம். இங்க பாருங்க, சாரு தான் மார்க்கிங் பண்ணியிருக்காரு. 25 அடிக்கு ஒன்று போட்டிருக்காங்க. இது சிரஞ்சீவி 2வும் சிரஞ்சீவி 1 போட்டிருக்காங்க.
ஒன்றும்
இங்க பாருங்க, ஜேசிபி வச்சு குழி எடுத்திருக்காங்க. 3 அடி நீளம், 3ல கொஞ்சம் கூட தான் எடுத்திருக்காங்க. எப்படி பார்த்தா 4 அடி அகலம், ஒரு 3 அடி. இதுல என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, மேல் மண்ணை போட்டு கிளப்பிட்டாங்க. நல்லா அருமையா பண்ணிருக்காரு. உண்மையில பாருங்க, எதுக்கு நான் அவரை பாராட்டுன்னு கூட நீங்க நினைக்கலாம். இங்க பாருங்க, நான் சொல்லவே இல்லை. இந்த பாருங்க, இது பேர் என்னன்னா இது ஆவாரம் பூ.
ஆவாரம்.
இங்க பாருங்க, இந்த சுகருக்கு நல்ல வைத்தியம் நம்ம சொல்லுவோம். இங்க பாருங்க, இந்த ஆவாரம் பூ தயவு செய்து விவசாய பெருமக்களே, நான் எதுக்கு இதை சொல்ல அவரை பாராட்டுன்னு சொன்னா அவருக்கும் விவசாயத்துக்கும் தொடர்பே கிடையாது. ஆனா தோட்டத்துக்குள்ள ஆவாரம் பூ போட்டுருவார். இந்த ஆவாரம் பூல சிங்க் சல்பேட் அதிகமா இருக்கு. இன்னைக்கு விலை கொடுத்து வாங்குறா இருந்தானே ஒரு கிலோ சிங்க் சல்பேட்டு 60 ரூபா 70 ரூபா விற்கிறான். உண்மையிலே சொல்றேன், இந்த ஆவாரம் பூ சுகருக்கு மட்டும்தான் உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது, ஆண்மைக்கு நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது.
எல்லாத்துக்கும் நல்லது.
எங்க ஐயா கூட இப்ப இதை சாப்பிட்டா கூட இன்னும் ஆண்மை வீரியமா ஆயிடுவார் எங்க ஐயா. அதே மாதிரி அண்ணே, இதுல வந்து சிங்க் சல்பேட் அதிகமா இருக்கு.
அதெல்லாம் எத்தனையோ பேர் பிடிங்கி காய போட்டு இடித்து கொடுத்துருக்கேன்.
பாத்தீங்களா, போயிட்டு இருக்கு.
வெளிநாடு வரைக்கும் போயிருக்கு.
அடுத்து எருக்கஞ்செடி ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. எங்க எருக்கஞ்செடி அண்ணே?
அதை கொண்டு வரணும்.
அது கொஞ்சம் வேகமா எடுத்துட்டு வந்துருங்க. இப்ப வீவர்ஸ் இந்த பாருங்க, இதை வந்து ரெடி பண்ணிட்டாரு, மேன்மண்ணை போட்டுட்டாரு. பட் இதுல ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னா, இவங்க வாய்க்கால் பாசனம் தான் போட்டிருக்காங்க. ஆனா இந்த மாதிரிப்பட்ட இடத்துல விவசாய பெருமக்களே நீங்க சொட்டு நீர் பாசனமா கன்வெர்ட் பண்ணுங்க. ஆனா இப்ப இவர் வந்து சொட்டு நீர் பாசனத்துக்கு ரெடி பண்ண போறாரு, ட்ரிப்பு போடுறாரு. இன்ஸ்டெட் ஆஃப் ட்ரிப்பு டேப் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுங்க. இப்ப இங்க பாருங்க, அதுக்குள்ள இந்த மீடியாவை நான் தயார் பண்ணிட்டாரு. நம்ம பசுமை பூமி கொடுக்குற தென்னை நாட்டு மருந்துன்னு சொல்லிட்டு ஒரு உரம், அது அந்த சாக்கை காமிக்கணும். இந்த பாருங்க, இது நம்ம பசுமை பூமி. அப்படியே திருப்புங்க, அந்த சாக்கை திருப்புங்க தம்பி, வீடியோ எடுத்துங்க. அந்த பாருங்க, அது மேலே மேலே விரிங்க. இது வந்து இந்த பாருங்க, கரையான் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இதுல ஜிப்சம், வேப்ப முன்னாக்கு, NCN, sodium chloride, பூஞ்சன கொல்லி அதெல்லாம் போட்டிருக்காங்க. இது நம்ம பசுமை பூமி விவசாய பெருமக்களுக்கு தென்னங்கன்று வாங்கும்போது இது நம்ம பசியா ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது உணவே மருந்து, மருந்தே உணவு வகையை சார்ந்தது. இது நோய் பூச்சி கரையான் அங்கே பாருங்க போட்டிருக்கு, வேர் கரையான், மண்ணினுடைய தீமை உண்டாக்கும் நோய் கிருமிகள் அழிக்கும், மண் வளத்தை பாதுகாக்கும், குறும்ப உதவி. இதை வந்து காய்க்கிற மரத்து கூட கொடுக்கலாம். இது நல்ல ஒரு அருமையான ப்ராடக்ட். இயற்கை உணவே மருந்து, மருந்தே உணவு. இங்க பாருங்க, எதுக்கு நம்ம அடுத்து நான் சாரை பாராட்டுன்னு சொன்னா, இங்க பாருங்க வியூவர்ஸ், இங்க பாருங்க, நான் அவர்கிட்ட சொல்லவே இல்லை, உண்மையிலே சொல்றேன். நானும் இது வரைக்கும் லட்சக்கணக்கான தோட்டத்துல போறேன். எந்த ஒரு விவசாயம் நான் போறதுக்கு முன்னாடி எருக்கஞ்செடி ரெடி பண்ணதே கிடையாது. நிச்சயமா சொல்றேன் சார், உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு. ஏன்னு சொன்னா, ஒரு கிலோ போராக்ஸுடைய ரேட்டை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு கிலோ வந்து ஒரு கிலோ வந்து 70 ரூபா 80 ரூபா விற்கிறாங்க. அதாவது 10.6%. இங்க பாருங்க எவ்வளோ போரான் இதுல அவ்வளோ. இங்க பாருங்க, இந்த பாருங்க, அருமையான சத்துக்களை பண்ணியிருக்காரு. இதுல வந்து நீங்க வெகு விரைவில் வந்து சொட்டு நீர் பாசனத்தை நீங்க மாத்துங்க. இப்ப வியூவர்ஸ், நம்ம வந்து இப்ப அவரு அடியை ரெடி பண்ணிட்டாரு, உரத்தை பார்த்துட்டோம். அதே மாதிரி வேப்பம் புண்ணாக்கு, அதை கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு வந்து சுத்தமான வேப்பம் புண்ணாக்கு. இங்க பாருங்க, எண்ணெய் எடுக்காத வேப்பம் புண்ணாக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, சுத்தமான வேப்பம் புண்ணாக்கு, பழம், அந்த சீடு எல்லாமே காய வச்சு எண்ணெய் எடுக்காம, அதாவது தயவு செய்து விவசாய பெருமக்களே, தயவு செய்து நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை உரக்கடைகளை கொடுத்து ஏமாறாதுங்க, வியாபாரிகள்கிட்ட ஏமாறாதுங்க. அதாவது வேப்பம் புண்ணாக்குல அசாட்ரிக்டின் நீங்க என்ன நொதியை எடுத்துட்டேன்னு சொன்னா, நம்ம உடம்புல ரத்தம் இல்லாட்டி நம்ம உயிர் வாழ முடியுமா ஐயா?
முடியவே முடியாது.
இப்போ என் உடம்புல ஒரு 10 ஒரு அரை லிட்டர் எடுக்கலாம், ஒரு 2-3 லிட்டர் எடுத்தா பணம் தானே.
அவ்வளோ முடிஞ்சு போச்சு.
என்ன எடுக்கிற விவசாயிகள் வந்து புண்ணாக்கு வாங்குறவங்க தயவு செய்து அசாட்ரிக்டின் 0.03 ppm சொல்றது அந்த அளவு இருக்கான்னு கேட்டு வாங்குங்க. இது சார் வந்து அவரை நிச்சயமா நான் பாராட்டுறேன். இங்க பாருங்க, மிக அற்புதமான வேப்ப புண்ணாக்கு வாங்கியிருக்காரு. என்ன எடுக்காதது, ரத்தம் உள்ள வேப்ப புண்ணாக்கு. நீங்க செத்த வேப்ப புண்ணாக்கு கடமைக்காக வாங்கி போடாதுங்க. கிடைக்கலையா பசுமை பூமி அணுகுங்க, இல்லாட்டி நீங்களே கொட்டையை வாங்கி கொடுத்து பக்கத்துல இருந்து அடிச்சு வாங்குங்க. சுத்தமான வேப்பம் உயிரோட இருக்கு. நீங்க இப்படி பண்ணீங்கன்னு சொன்னா அதனுடைய எங்கே பாருங்க, அந்த கை வந்து இதே மாதிரி லைட்டாக வந்து இதை மாதிரி ஆயிரும். சுத்தமான வேப்ப புண்ணாக்கு ஃபர்ஸ்ட் அவருக்கு நான் அதுக்கும் நன்றி சொல்கிறேன். அடுத்து வியூவர்ஸ், இப்போ நம்ம ஏன்னா காலத்தினுடைய கட்டாயத்தை கருகி வெயில் பாவம் அவங்க வந்து வெயிலில் நின்றுட்டு இருக்காங்க.
மண்ணு போட்டுக்கலாமா சார்?
இருங்க, இப்போ இங்கே பாருங்க விவசாய பெருமக்களே, அதே மாதிரி இது நம்மளுடைய பசுமை பூமி அவர் அணுகி சிரஞ்சீவி 1 சிரஞ்சீவி 2 எடுத்திருக்காரு. இது சிரஞ்சீவி 1 வகையை சார்ந்தது. இது வந்து தாய் பார்த்தீங்கன்னா அம்பாடி பச்சை இன்று அம்பாடி பச்சை. இது கண்டிப்பாக 2.5 வருஷத்தில் பாலம் வரும். ஆனால் இதை ஒரு 18 அடிக்கு ஒன்று போடுறது நல்லது. இது இளநிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இளநிக்கு இல்லாட்டி நீங்கள் வந்து கொப்பராவுக்கு மாற்றலாம். எண்ணெய் சத்து அதிகமாக இருக்கும். இருக்கிற பயிர்கள்லேயே எண்ணெய் சத்து அதிகமாக இது இருக்கும். ஆனால் பருப்பு அடர்த்தி கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் எண்ணெய் சத்து இதில் கூட இருக்கும். அடுத்து இங்கே பாருங்க, பாக்கெட்டையும் நல்லா கிழிச்சிட்டாரு. இங்கே பாருங்க, தயவு செய்து பாக்கெட்டை கிழிக்கிற விவசாய பெருமக்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், பாக்கெட்டை ஃபஸ்ட்டு அடியில் கிழிச்சிருங்க. பாக்கெட்டை அடியில் கிழிச்சு இந்த மண்ணை என்ன எது எடுக்காதுங்க. ஏன்னா இதுதான் இந்த வேர் இப்போதான் இறங்கி இருக்கும். வெயில் கடுமையாக போடுது. இதெல்லாம் நீங்கள் கலட்டக்கூடாது, இப்படியே உள்ளே கொண்டு வச்சிருங்க. இப்போ பாருங்க, நம்ம உள்ளே வச்சுட்டோம். கொஞ்சம் ஆழமாக தான் வச்சிருக்காரு. கொஞ்சம் மண்ணை போடுங்கண்ணே, கொஞ்சம் மண்ணை போடுங்க, கொஞ்சம் மண்ணு போடுங்க அண்ணா.
மண்ணு போடுங்க அண்ணா, மண்ணு போடுங்க.
இதை கண்ணை வைங்க. இப்போ கண்ணை வந்த மாதிரி கலட்டக்கூடாது, அடி அடி வச்சு வச்சு. இப்போ கொஞ்சம் மண் மேல் மண் போடுறது நல்லது. மேல் மண்ணை போடுங்க அண்ணே. இப்போ நடவு முறையை மட்டும் பார்க்குறாங்க, தரையில் வைங்க சார். மேல் மண், இந்த மேல் மண்ணை போடுறது நல்லது.
போதுமா சார்?
மேல் மண், மேல் மண் இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே இங்கே. எப்போதும் வீவர்ஸு நம்மளுடைய குழியினுடைய மேல் மண் போடுறது நல்லது. இந்த மண்ணை வெட்டி போடுங்க, கட்டிகளை இல்லாமல் போடுங்க. இப்போ மேல் மண் நல்லது, கொஞ்சம் மலை மண் போடுங்க.
ஆ, அங்கனதான்.
ம் ம் எது எந்த சென்டர் இது?
ஆ, அதே அதே அந்த உண்மை.
இந்த சரி விடுங்க, என்ன இன்னைக்கு விடுங்க. வீவர்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணோம் ஐயா வாங்க. இப்போ இவங்க என்ன பாரம்பரியமாக தென்னங்கன்று நடுறவங்க. நம்ம பசுமை பூமி வந்து எப்படி நடுதுன்னு பாருங்க. இப்போ இது சென்ட்ரல் சொல்லிட்டாரு.
7.6 7.6
சார்
இப்போ விவசாய பெருமக்களே, இப்போ என்ன செய்றீங்கன்னு
இல்லை 25 அடி பிடி.
25
சொன்னா இந்த இலதலையை உள்ள போடுங்க.
இங்கே வருது.
அது கொஞ்சம் அள்ளி போடுங்க அண்ணா, அது கொஞ்சம் இலதலை.
அதே தான், அதே தான்.
இது வந்து ஆவாரம் பூ.
அதுக்கு நேரம் வந்து சென்டர் பண்ணிக்கோங்க.
இது நமக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது. இதை நம்ம உள்ள போடுறோம்.
கரெக்டாக தான் இருக்கு.
இப்போ ஆவாரம் பூ போட்டுட்டோம். இங்க பாருங்க எவ்வளோ அருமையான உரம். இந்த பாருங்க, ச்சே, நீங்க குப்பை கிப்பை என்ன ஏதாவது போடுறது இல்லை வேண்டிய. இப்போ இது சென்டர் பாயிண்ட் பிரிச்சுட்டோம். அடுத்து வேப்ப முன்னாக்கு ஒரு அரை கிலோ போட்டுருங்க.
போட்டுருங்க.
பரவாயில்ல, இது போட்டு போட்டோம்.
அது அடியில போட்டுட்டீங்க. இது இப்படிதான் உப்பு கொஞ்சம் போடுங்க. ஏன்னா இது செம்மண்ணு. தயவு செய்து விவசாய பெருமக்கள் 1 கிலோ உப்பு போட்டுருங்க. உப்பும் வாங்கிட்டாரு, இந்த இங்க இருக்கு.
தயவு செய்து வியூவர்ஸ் இதை பாருங்க. ஏன்னா நீங்க விலை கொடுத்து உங்களுக்கு இவ்வளோ இலவச ஐடியா யாருமே கொடுக்கறது இல்ல. ஃபர்ஸ்ட் இந்த இடத்து உரிமையாளருக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா அவர் வாயிலாக தான் நீங்க கத்துறீங்க. உப்பு போடுறோம். இங்க பாருங்க, 1 கிலோ உப்பு போட சொல்லிட்டேன். அடுத்து ஏன்னா கரையான் வரும், கண்டிப்பா நீங்க உப்பு போட்டு தான் ஆகணும். ரெண்டாவது உப்பு வந்து தென்னைக்கு அரை கிலோ தான் கூட இருக்கு.
இல்லை, அரை கிலோ மட்டும் போடுங்க. அது வரும்.
அரை கிலோ வந்து ஒரு 2 பிடி போட்டியதுன்னா அரை கிலோ தென்னை நாட்டு மருந்து. இது நம்ம பசுமை பூமியினுடைய தயாரிப்பு. இது எதுக்குன்னு சொன்னா இந்த கரையான் வராது, கெட்ட நோய் கிருமிகள் வராது, ரெண்டாவது குருத்தல்கள் வியாதி வரவே வராது.
சரி
இது உணவே மருந்துன்னு நம்ம பசுமை பூமியினுடைய இலவச தயாரிப்பு. தென்னங்கன்று வாங்குறவங்க நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது ஒரு அரை கிலோ போட்டுட்டோம். அடுத்து கொஞ்சம் முடிஞ்ச இந்த குளோரி பயிரி பாசுன்னு சொல்லிட்டு கரையானுக்காக ஒரு குருணை இருக்கும். இல்லாட்டி போரேட்டுக்கு ஒரு 10 கிராம் 20 கிராம் அடுத்து நடுற கண்ணுகளில் போடுங்க.
சரிங்க சார்.
ஏன்னா இதெல்லாம் வந்து இருந்தாலும் அது கொஞ்சம் போடணும். போட்டுக்கிட்டு விவாஸ் இப்போ என்ன செய்யறேன்னு பாருங்க. இதை மிஸ் பண்ணுங்க. இங்க பாருங்க, இதை அப்படியே குழிக்குள்ள மிஸ் பண்ணுங்க. மிஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்றோம் சொன்னா குழி கொஞ்சம் ஆழமா இருக்கனால ஆரம்பிக்கிறோம். இந்த பாருங்க, இதுதான் நம்ம பசுமை பூமியினுடைய சிரஞ்சீவி 1. இப்ப மண்ணுக்குள்ள வச்சுட்டோம். இதுல இருக்கிற பஞ்சு வேறு எதையுமே நீங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நிறைய விவசாயிகள் வந்து பஞ்சையும் வேரையும் கட் பண்ணி வைக்கிறீங்க, மிகப்பெரிய தவறு. ஏன்னா இது வந்து 4 மாத கன்று தான். பாருங்க, சென்டர் கரெக்டா எடுத்து வச்சிருங்க. ஏன்னா அது நீங்க மாத்த முடியாது. வச்ச பிறகு பண்ணிட்டீங்களா? இப்ப நான் சொல்றேன் ஐயா சார், கொஞ்சம் ஐயா வருங்க. இப்ப விவர்ஸ் எப்படி மண்ணு வைக்கிறேன்னு மட்டும் பாத்துருங்க. ஐயா ஐயா சார், இங்க பாருங்க விவர்ஸ், இந்த மண்ணை இங்க பாருங்க. இல்ல எட்டி ஒண்ணு எடுக்க வேணாம். இங்க பாருங்க, நான் சொல்ற மாதிரியே செய்திருங்க. இங்க பாருங்க, இப்படிதான் எடுக்கணும். இங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மிதிக்கிற போங்க போது கண்ணுகளை தயவு செய்து கசக்காதுங்க. ஏன்னா இந்த இடம் வந்து குளோரோபில் டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொன்னா கண்ணு கருக ஆரம்பிச்சிடும். படுக்க போடாதுங்க. இது நிறைய விவசாயிகள் தப்பு செய்றீங்க. இனியாவது லட்சக்கணக்கான வியூவர்ஸ், இப்ப 20 லட்சம் பேர் பாக்குறீங்க, இதை 40 லட்சமா மாத்துங்க, 1 கோடியா மாத்துங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமானது. இங்க பாருங்க, நல்லா இப்படி மிதிங்க. மிதிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கசக்காதுங்க. இது தூர் மேடா இருக்கலாம். இங்க பாருங்க எப்படி பண்ணிருக்கேன்னு பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி வந்து தூருக்கு வெளியில தான் தண்ணி பாயணும். இங்க பாருங்க, குப்பை சாணி போட்டீங்களா?
போட்டேன் சார்.
அடியில போட்டுட்டீங்களா? இப்போ 2 செட்டு 2 குப்பை இருக்கும் அள்ளிட்டு.
அதிலே உழுதுதான்.
இப்ப விவாசு, ஏன்னா இந்த மண்ணு வந்து தண்ணி விட்டதும் இறுகிடும்.
அதை கொட்டுங்க அதில்.
அதனால நம்ம வந்து குதிரை வந்து குப்பை கண்டிப்பா போடணும். அது நான் எப்படி போடணும்னு சொல்றேன்.
இதிலே போடுங்க, பரவாயில்ல.
இப்ப நம்ம என்ன செய்யணும் வந்து மிதிச்சிட்டோம் பாருங்க. இப்ப நீங்க பாருங்க, இதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலையை அடுத்து பார்க்க போறோம். இந்த இடத்த மூடுங்க. ஆனா இதை மூடுங்க, அதான் மூடுறாரு. இங்க இதை இருக்கு, ஒரு மண்வெட்டி குண்டை கொடுங்க. ஒரு மண்வெட்டி
இந்த ஐயா கொடுங்க.
இங்க பாருங்க வீவர்ஸ், இந்த இடத்த கொஞ்சம் லைட்டா, அதாவது கொஞ்சம் பாலிசா இருக்கா, சோப்பு போட்டு இந்த பாருங்க தண்ணி, இந்த பாருங்க தேங்காய்க்கு மேல மண் வரக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். தேங்காய் லைட்டா வெளியில தெரியணும். இங்க பாருங்க தெரியுது, இதுக்கு மேல மண் வரவே கூடாது. 6 மாதம் மெயின்டைன் பண்ணியே ஆகணும் நீங்க.
குப்பையில் இருக்கு.
இப்ப விவாஸ் தண்ணி எங்க பாயன்னு சொன்னா இந்த இங்கதான் பாயணும்.
சரிங்க.
இங்க பாயிற தண்ணி தான் இங்க போகணும். இது மூடவே கூடாது. அப்பதான் மூச்சு திணறாம வேகமா 2.5 வருஷத்துல காய்ப்பு வந்துடும். இப்ப நம்ம குப்பை எதுக்கு போடுறோம்னு சொன்னா இந்த மண் வந்து இறுகிறோம். இதை புலபுலப்பு கொடுக்கறதுக்கு குப்பையா இங்க பாருங்க இந்த ஓரமா கொட்டுங்க, தூருக்கு போகாம இந்த இன்னொரு 2-3 தட்டி வேகமா.
நானே எங்கே இருக்கு?
இப்ப குப்பை வந்து அருமையான சாணி தான். இதை வந்து நம்ம தூருக்கு போகாம, ஏன்னா அந்த மண்ணு இருக்காம இருக்கிறதுக்கு. இந்த பாருங்க வண்டு இருக்கு குப்பையில. இந்த பாருங்க இதுதான் இந்த குப்பையில வந்து காண்டாமிருக வண்டினுடைய புழு பருவம். பொதுவா வந்து போடும்போது நீங்க ஒரு குருணை மருந்து போட்டுருங்க, செத்து போயிடும். இல்லாட்டி மெட்டாரைசியம்னு ஒன்று இருக்கு, போடுங்க. இந்த பாருங்க இதான் அந்த காண்டாமிருக வண்டினுடைய புழு பருவம். அதுக்கு அடுத்து இது குப்பையில தான் முட்டை போடுவாங்க. இது பொரிச்சு தாய்ப்பூச்சி ஆகி அப்புறம் தான் இது குருத்தை கழிக்கிறது. ரைனோசரஸ் பீட்டினுடைய புழு. இதை நசிக்கிறீங்க. இப்போ நம்ம குப்பை வந்து அதுக்காக போடாம இருக்க முடியாது. தாய்ப்பால் குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுத்தா சளி பிடிக்கிறதுக்காக நம்ம கொடுக்காம இருக்க முடியுமா? தாய்ப்பாலும் கொடுத்துதான். இங்க பாருங்க குப்பையும் போட்டுட்டோம். இன்னும் 2 தட்டு எடுத்துவாங்க. இப்போ குப்பையும் போட்டுட்டோம். அடுத்து இந்த பாருங்க மூடுறாரு, குழியை சைஸ் பண்றாரு, சூப்பரா பண்றாரு. இப்படியே பண்ணுங்க. தண்ணி இதுலதான் பாயணும். இங்க பாருங்க சுத்தி முதல் தண்ணி கனமா பாய்ச்சிருங்க, உட்காரும் குழி. இன்னும் உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு 1/2 அடி உட்காரும், கரெக்டா இருக்கும்.
சரிங்க.
மறுநாளைக்கு கண்ணு சாஞ்சா லைட்டா ஒரு மிதி மிதி சாயாது, ஒரு மிதி மிதிங்க.
மேய்க்கணும்.
கண்டிப்பாக இந்த குழியை சுத்தி தட்டைப்பயிறு போடணும். வேர் முடிச்சு தாவரம்.
சரி.
தட்டைப்பயிறு ஐயா, தட்டைப்பயிறு தெரியுதுன்னா
நல்லா போடலாம்.
அது சரி.
கவுப்பின்னு சொல்லுவாங்க. இதை போடுங்க வீவர்ஸ், கொடுங்க. தயவு செய்து சாணி கொடுத்துருங்க, தட்டைப்பயிரை போடுங்க. உயிர் தண்ணி நம்ம கொடுக்கணும். உயிர் தண்ணி இருக்கா?
ஆ இருக்கு.
குடத்துல இருந்தா கொடுங்க. இப்ப உயிர் தண்ணி கொடுக்கும்போது விவர்ஸ் தயவு செய்து கையை இப்படி பிடிச்சிருங்க. பிடிச்சி இப்படி இங்கிட்டு தான் விடணும், தூருக்கிட்ட போகாதுங்க. இங்க பாயிற தண்ணி தூருக்கு போயிடும். இத மாதிரி கொடுத்துருங்க. இத மாதிரி இன்னும் ஒரு 4-5 குடம் ஊத்திருங்க. குப்பையை கொடுங்க.
இந்த பாருங்க, எப்படி பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. குப்பையை போடும்போது கட்டிகள் இருந்தால் பிடிச்சிருங்க,
இதுதான் தண்ணி ஊற்றணும்.
நல்லா பிடிச்சிருங்க. இந்த பாரு, போட்டுட்டு போதும் குப்பை. இங்கே பாருங்க, இப்படிதான். இதே மாதிரி பண்ணிட்டேன்னு சொன்ன வியூவர்ஸ், நிச்சயமாக சொல்கிறேன், அனிதாவா 1000 மரம் இருந்தால் அரசனுக்கு சமந்தான், அரசனா வாழலாம் என்று கூறி வியூவர்ஸ் உங்கள் அனைவருக்கும் ஒரு முறை கூட அவர் பாலசுப்ரமணியன் சார் வாயிலாக நன்றியை கூறி ரொம்ப டயர்டாக இருக்கு, விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.